கண்ணியமும் சங்கையும் பொருந்திய அல்லாஹ் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் கிருபையினால் இந்த ஆண்டின் ரமலான் மாதம் பிறை பதினேழு வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு நாள். அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்லும் போது, பத்ர் என்ற இடத்திலே நீங்கள் குறைந்த நபர்களாக இருக்கும்போது அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்தான். உங்களுக்கு இரையச்சம் கூட வேண்டும் என்பதற்காக நீங்கள் குறைந்த நபர்களாக இருக்கும் பொழுது நாம் உதவி செய்தோம் என்று அல்லாஹ் வசனத்திலே சொல்கிறான். உலக வரலாற்றை பொறுத்தவரை இரையச்சம் மட்டுமல்லாமல் இரையச்சம் கூடியதும் ஈமான் கூடியதும் இஸ்லாத்தின் பிரச்சாரம் கூடியதும் இந்த ஒரு உதவியை கொண்டுதான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தீனுக்காக எடுத்த எல்லா முயற்சிகளிலும் மிகப்பெரிய தோல்வி, தோல்வியை மட்டும் தாங்கிக் கொள்வது என்பது ஒரு வகை. அந்த தோல்வியோடு மன உளைச்சல், மன கஷ்டம், குடும்பங்கள் இழப்பு, பொருளாதாரம் இழப்பு, சொந்த மண்ணை இழப்பு என்ற ஒரு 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 கஷ்டத்தை தாங்குவது என்பது, இப்படிப்பட்ட ஒரு தோல்வியை தாங்குவது என்பது சாதாரண காரியம் கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த எல்லா தோல்வியோடும் மதீனாவிற்கு தள்ளப்பட்டார். இப்படி ஒரு கஷ்டமான சூழ்நிலை. ஒரு எண்பத்தி மூணு நபர்கள் தான் இஸ்லாத்தை ஏற்றிருந்தார்கள். அந்த எண்பத்தி மூணு பேரும் கட்டாயமாக சொந்த மண்ணை இழந்து, சொந்த பந்தங்களை இழந்து மதீனாவிற்கு வர வேண்டிய இக்கட்டான சூழ்நிலை வந்துவிட்டார்கள். இது பெருமானாரை உறுத்திக் கொண்டே இருந்தது. இந்த மனசில் உள்ள எல்லா உறுத்தல்களும் அந்த மக்கத்து காபிர்களுக்கு வர வேண்டும், அவர்களுக்கு நாம் ஏற்படுத்த வேண்டும். இந்த மன உளைச்சலை அவர்கள் சந்திக்க வேண்டும். பொருளாதாரத்தை இழந்தால் என்ன கஷ்டம் என்பதை அவர்கள் உணர வேண்டும். சொந்த நாட்டை இழந்தால், சொந்த வீட்டை இழந்தால் மனசு என்ன பாடுபடும் என்பதை அவர்கள் உணர வேண்டும். இதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது, ரசூலுல்லாஹுவுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு தான் நோன்பு கடமையாக்கப்பட்டது. சஹாபாக்கள் எல்லாம் சந்தோஷமாக ரமலானை கொண்டாடினார்கள். சந்தோஷமான காலம் அது. ஹிஜ்ரத்தின் இரண்டாம் ஆண்டிலே ரமலான் கடமையாக்கப்பட்டது. அமல்களால் தங்களை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்.
பெருமானார் எதிர்பார்த்த சந்தர்ப்பமும் இந்த சந்தோஷத்தோடு சேர்ந்து வருகிறது. அபூ சுஃபியான் தலைமையிலே மக்காவை சேர்ந்த ஒரு வியாபார கூட்டம் ஷாமுக்கு சென்றார்கள். திரும்பி வருகிறார்கள். இவர்கள் எங்கே இருக்கிறார்கள், எப்படி இருக்கிறார்கள், இவர்களுடைய பலம் என்ன விசாரித்து வர ரெண்டு தோழர்களை பெருமானார் அனுப்பினார்கள். அந்த ரெண்டு பேரும் ரசூலுல்லாஹ்விடத்திலே வந்து சொன்னார்கள், அபூ சுஃபியான் தலைமையிலே ஐம்பதினாயிரம் தங்க நாணயங்கள் மதிப்புண்டான பொருட்கள் கைவசம் இருக்கிறது, பல நூற்றுக்கணக்கான ஒட்டகங்கள் இருக்கிறது. ஆனால் இதை பாதுகாப்பதற்கு ஒரு நாற்பது நபர்கள் தான் இருக்கிறார், குறைந்த நபர்கள் தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இதுதான் சரியான சந்தர்ப்பம், நாம் வீடை இழந்திருக்கிறோம், நம் நாட்டை இழந்திருக்கிறோம், நம் சொந்த பந்தங்களை இழந்து இழந்திருக்கிறோம், இந்த வழி இந்த வழி நமக்கு இருக்கிறது, இந்த வழியை அவர்கள் உணர வேண்டுமானால் அவர்கள் பொருளாதார நெருக்கடியை நாம் ஏற்படுத்த வேண்டும். இதுதான் பெருமானாருடைய நியத். அவர்களை மடக்கி அவர்களுக்கு அந்த வழியை ஏற்படுத்த வேண்டும், அவர்கள் நம்மை புரிந்து கொள்ள வேண்டும், இனி நம்முடைய வழியிலே குறுக்கே வரக்கூடாது. இதுதான் நியத். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு படையை தயார் செய்யும் போது அந்த படையிலே மொத்தமாக ஹிஜ்ரத்து புறப்பட்டு வந்த போது எண்பத்தி மூணு நபர்கள், ஹிஜ்ரத்துக்கு பிறகு அடுத்த இரண்டு ஆண்டு காலத்திலே ஒரு இருநூற்றி இருபது நபர்கள், ஒரு இருநூற்றி முப்பது நபர்கள், மொத்தமாக முன்னூத்தி பதிமூணு சஹாபாக்கள் இருக்கின்றார்கள். அவர்களை மடக்குவதற்காக பெருமானார் அனுப்புகின்றார்கள். இந்த செய்தி வைரலானது, மக்கத்து காபிர்களிடத்தில் வைரலாகி முகம்மது நம்மை தாக்க வருகிறார் என்ற செய்தி மக்கத்து காபிர்களுக்கு அங்கே சொல்லப்படுகிறது. இதற்கிடையில் அபூ சுஃபியான் தந்திரமானவர், மிக மிக அறிவாளி, புத்திசாலி. ஷாம், மதீனா, மக்காவுடைய எல்லா எல்லைகளும் அவர்களுக்கு அத்துப்படி. முகம்மதிடத்திலிருந்து பாதுகாப்பதற்காக தன் படைகளை வேறு ஒரு பாதையை தேர்வு செய்து சேஃப்டியா மக்கா பக்கம் வந்துட்டார், மக்காவுக்கு போயிட்டார். இந்த செய்தியும் மக்காவிற்கு போனது. அபூ ஜஹல், நான் முன்வைத்த காலை பின்வாங்க மாட்டேன். முகம்மது ஒரு ஸ்டெப் எடுத்தாரு, அதுல தோத்துட்டார். அபூ சுஃபியான் திறமையா பாதுகாப்பா வரப்போறார், எல்லா செய்தியும் வந்துவிட்டது. ஆனால் அபூ ஜஹலுடைய பிடிவாதம், அபீஜஹலுடைய அபூ ஜஹலுடைய ஒரு அராஜக சிந்தனை, நான் முன்வைத்த காலை பின்வாங்க மாட்டேன், இந்த இன்றைய தினம் இந்த முகம்மதுக்கும் அவர்கள் கூட்டத்தாருக்கும் நாம் யார் என்பதை காட்ட காட்டியே தீர வேண்டும்.
அங்கே சில நபர்கள் சொல்கின்றார்கள், அல்லாஹ்வின் மீது ஆணையாக முகம்மதுக்கு நாம் யார் என்பதை காட்ட வேண்டும். சத்தியம் செய்வது காபிர்கள். அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தையை பாருங்கள், அல்லாஹ்வின் மீது ஆணையாக இன்றைய தினம் அவர்கள் நம்மை பற்றி புரிந்து கொள்வார்கள். அவர்கள் அல்லாஹுவை நம்பினார்கள், ஏற்றுக்கொள்ளவில்லை. ரசூலை இன்னும் ஏற்றுக்கொள்ளவில்லை, அதனால் அவர்கள் காஃபிர். ரசூலையும் மறுத்தால், அல்லாஹ்வை மறுத்தால் தான் அங்கே முஷ்ரிக்காக ஆகிவிடுவார். இப்படிப்பட்ட சூழல் ஒரு கட்டத்தில் நெருக்கடியான நேரத்தில் ஒரு மிகப்பெரிய போராக உருவெடுக்கிறது இந்த பத்ர் என்ற இடத்தில். மக்காவிலிருந்து புறப்பட்டால் ஒரு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர், மதீனாவிலிருந்து புறப்பட்டால் முன்னூற்றி இருபது கிலோமீட்டருக்கு இடையிலே இருக்கக்கூடிய பத்ர் என்ற ஒரு மலை, அந்த இடத்தில் இரு படைகளும் ஒன்று சேர்க்கிறது. போர் செய்ய வேண்டிய சூழ்நிலை வந்துவிட்டது, தவிர்க்க முடியாத சூழ்நிலை. முஸ்லிம்களுடைய படை முன்னூற்றி பதிமூணு சஹாபாக்கள், ஒரு மூணு குதிரை, ஒரு மூணு குதிரை, ஒரு எழுபது ஒட்டகம், அவ்வளவுதான். இதுக்கு மேல எதுவுமே கிடையாது. எழுபது குதிரைகளில் முன்னூற்றி பதிமூன்று நபர்களும் மாறி மாறி பயணம் செய்கிறார்கள், மாறி மாறி பயணம் செய்கிறார்கள். இந்த முன்னூத்தி பதிமூணு சஹாபாக்கள், மூணு குதிரை, எழுபது ஒட்டகம், ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட கவச ஆடை. இதுதான் ஈமான் என்றால் என்னவென்பதை மொத்த உலகத்திற்கும் அறிவிக்கப் போகிறது. இதுதான் ஈமான் தான் என்ன அப்படிங்கிறது இந்த உலகத்திற்கு உணர்த்த போகக்கூடிய ஆதாரம் என்ன? முன்னூத்தி பதிமூணு சஹாபாக்கள், மூணு குதிரை, எழுபது ஒட்டகம். இதுதான் அல்லாஹ் என்றால் யார்? ஈமானுடைய பவர் என்பதை உலகத்திற்கு காட்டப் போகக்கூடிய ஆயுதங்கள் இதுதான். இப்படியே பார்த்தா எதிரிகளுடைய படையை பார்க்கும் போது ஆயிரத்தி முன்னூறு வீரர்கள், அறுநூறு குதிரைகள், எண்ண முடியாத அளவுக்கு ஒட்டகங்கள், ஆயிரத்தை தாண்டிய ஒட்டகங்கள், கவச ஆடைகள் நூற்றுக்கணக்கில் இருக்கிறது. நம்முடைய நம்மள்ட்ட இருக்கிற லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற ஈமான் எவ்வளவு பவருங்கிறது நமக்கு தெரியல. நம்மள்ட்ட இருக்கிற ஈமானுடைய பவர் இந்த பத்ர் யுத்தத்துல தான், பத்ர் வரலாற்றுல தான் நாம் உணர முடியும்.
வரலாற்று செய்தி என்னவென்றால், எதிரிகளுக்கு தினமும் உணவு சமைத்து போடப்படுகிறது. ஒரு நாளைக்கு ஒன்பது அல்லது பத்து ஒட்டகத்தை அறுத்தல்ல சாப்பாடு செஞ்சு கொடுக்குறாங்க. பத்து ஒட்டகம் ஒரு நாளைக்கு அறுக்கப்படும். சாப்பிடுறது ஆயிரத்தி முந்நூறு பேர். இப்போ ஒரு ஒட்டகம் நூறு நூத்தி முப்பது கிலோ கண்டிப்பா வரும். வருமா வராது? ஒரு மாட்டின் அளவு ஒட்டகம் கண்டிப்பாக வரும். ஒரு ஒட்டகம் நூத்தி முப்பது கிலோ வருகிறது என்று சொன்னால் பத்து ஒட்டகம் ஆயிரத்தி முந்நூறு கிலோ கறி வரும். அப்போ ஒவ்வொரு ஆளும் ஒரு கிலோ கறி சாப்பிட்டு இருக்காங்க. இப்படி வாட்டஞ்சாட்டமான பயங்கரமான படை வீரர்கள். ஒவ்வொரு ஆளும் ஒரு கிலோ ஒட்டக கறி சாப்பிடுற அளவுக்கு பயங்கரமான படம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீர்க்கமாக முடிவு செய்தார்கள், நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது, நம்மால் எதுவும் செய்ய முடியாது. இது எப்படி இருக்குன்னா, ஒரு கதை சொல்லுவாங்க. இந்த கதையில இதை நம்ப முடியாத ஒரு காட்சி இதெல்லாம். என்னடா அது, ஆயிரத்தி முந்நூறு வாட்டஞ்சாட்டமான பேரு, முன்னூத்தி பதிமூணு பேர் நோம்பு வச்சுட்டு இருக்காங்க, எப்படி இருப்பாங்க? நம்ப முடியாத செய்தி இல்ல. ஒரு கதையில சொல்ற மாதிரி தான் இருந்துச்சு. என்னன்னு கேட்டா, ஒரு ஒரு யானை வேகமா ஓடி வரும். ஒரு யானை வேகமா ஓடி வரும். ஓடி வரும் பொழுது அங்க ஒரு எறும்பு உட்காந்து கிடந்துச்சு. அந்த எறும்பு நிறுத்தி, ஏன் என்னத்துக்கு ஓடுறா, நீ என்ன இவ்வளவு பெரிய ஆளா இருக்கிற, பயந்து ஓடுற மாதிரி தெரியுது. இல்லை இல்லை, என்ன ஒரு சின்ன துரத்துக்கு வந்து பயமா இருந்துச்சு. அப்போ அந்த எறும்பு யானை காதுல ஒரு செய்தி சொல்லிச்சான். அந்த செய்தியை சொன்ன உடனே யானை துரத்துல வந்துச்சு. என்ன சொல்லிச்சு எறும்பு? என் பின்னாடி ஒளிஞ்சு கண்டிச்சான். நம்ப முடியாத செய்தி தானே, அதுக்கு நான் தற்கொலை செஞ்சுட்டு போயிடுறேன். இப்படி நம்பிக்கை இல்லாத ஒரு சூழல். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு முழுவதும் சஜிதாவில் நீண்டவர்கள் ஃபஜ்ர் வரை எழுந்திருக்கவில்லை. ஒரு மூமினுக்கு எப்படிப்பட்ட சோதனை ஆபத்து வந்தாலும் அந்த ஆபத்தை உடைத்தெடுக்க முடியும் என்பதற்கு உதாரணமாக பெருமானார் சஜிதாவில் அல்லாஹ்விடத்தில் பேசினார்கள். சஜிதாவில் பேசிய மிகப்பெரிய ஆயுதம் அந்த துஆ தான். மூமின்களுடைய ஈமானுக்குண்டான பவர். யா அல்லாஹ், நீ உதவி செய்யவில்லை என்றால் எங்களால் எதுவும் செய்ய முடியாது, வெற்றி பெற முடியாதுன்னு பெருமானார் பேசுறார். எங்களால் எதுவுமே செய்ய முடியாது. சஹாபாக்கள் உணவு என்ன? அவங்க ஒட்டகக்கறி. சஹாபாக்கள் உணவு பேரித்தம்பழங்களும் காய்ந்த ரொட்டிகளும். இந்த வரலாற்று செய்தியெல்லாம் பார்க்கும் பொழுது சஹாபாக்களுக்கெல்லாம் வந்து டெய்லிலாம் அவங்க வந்து வெளியே போற ஆள் கிடையாது. வாரத்தில் ஒரு நாள், வாரத்தில் ரெண்டு நாள், மூணு நாள் இப்படிதான் போவாங்க. நம்மளாம் ஒரு நாளைக்கு நாலு முறை போகிறோம், மூணு முறை சாப்பிட்டு நாலு முறை பாத்ரூம் போகிறோம். அவங்களுடைய சாப்பாட்டின் அருமையை பற்றி பேசும்போது, அவர்கள் உணவின் அந்த தத்தீவை பற்றி பேசும்போது ஆட்டு புழுக்கையை போல்தான் அவர்களுடைய மலம் ஜலங்கள் இருந்தது என்று அழகா தெளிவாக வரலாற்று செய்தி. அப்படி ஒரு ஏழ்மையான உணவு. இந்த உணவை உண்டுதான் முன்னூத்தி மூணு சஹாபாக்கள் இஸ்லாத்தை ஏற்றிருக்கின்றார்கள். இவர்களை கொண்டுதான் இந்த மார்க்கத்தை கொண்டு செல்ல வேண்டும். அல்லாஹ்விடத்திலே மிக தெளிவாக பெருமானார் பேசிய வார்த்தை, நீ உதவி செய்யாதவரை எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. இந்த கூட்டம் உனக்காக கூடிய கூட்டம், இவர்கள் மட்டும் இழந்து விட்டால் இந்த இஸ்லாம் இத்தோடு அழிந்து போகும் என்று அல்லாஹ்விடத்திலே அழுத்தமாக பெருமானார் பேசினார். இப்பதான் அல்லாஹ் தாலா இந்த வசனத்தை பெருமானாருக்கு சொல்லி காண்பிக்கிறார். நமக்கு அல்லாஹ் சொல்கின்ற வார்த்தை, வலக்கது நசரக்கும் அல்லாஹ் பதிலில் அன்தும் அதில்லா, நீங்க கொஞ்சம் பேர் இருந்தீங்க, நாம் உதவி செய்தோம். ஈமானுடைய அடி எப்படி இருக்கும்? இந்த இஹ்லாஸ் தக்வாவுடைய அடி எப்படி இருக்கும்? நீ வந்து உதவி செய்யணும், நீ செஞ்சாதான் அடுத்த கட்டத்துக்கு நாங்க போக முடியும். அல்லாஹ் செஞ்ச அந்த உதவிதான் இன்று இருநூத்தி ஐம்பது கோடி முஸ்லிம்கள் ஈமானை ஏற்றிருக்கிறோம் என்று சொன்னால் பத்ர் களத்தில் அல்லாஹ் செய்த உதவிதான். ஹஜரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் புகாரில் வரக்கூடிய ஒரு ஹதீஸில் ஒரு அறிக்கை சொல்கின்றார்கள். படை ஆரம்பமாக போகிறது, போர் துவங்க போகிறது. போர் துவங்குவதற்கு கொஞ்சம் நேரத்திற்கு முன்பாக ஒரு பலத்த காற்று வீசியது. அந்த காற்று வீசி ஓய்ந்த பிறகு நான் பெருமானார் முன்னால் பார்க்கிறேன், ஹஜரத் ஜிப்ரீல் இருக்கிறார்கள், அவர்களோடு ஆயிரம் மலக்குகள். திரும்பவும் ஒரு பலத்த காற்று வீசி ஓய்கிறது. பெருமானார் வலப்பக்கம் பார்க்கிறேன், ஹஜரத் மீகாயில் இருக்கின்றார்கள், அவர்களோடு ஆயிரம் மலக்குகள். மூன்றாவது முறையாக ஒரு புயலை போன்று ஒரு காட்சி வீசியது. பெருமானார் இடப்பக்கம் அந்த காட்சி நடந்தது. அங்கே ஹஜரத் இஸ்ராஃபில் இறங்கினார். அவரோடு ஆயிரம் மலக்குகள், மூவாயிரம் மலக்குகளோடு முன்னூத்தி பதிமூன்று சஹாபாக்களோடு மூவாயிரம் மலக்குகள் ஒன்றிணைந்தார்கள். அதுதான் பத்ரின் வெற்றி அல்ல, முஸ்லிம்களின் மூமின்களுடைய ஈமானுக்கு உண்டான வெற்றி. நம்முடைய ஈமான் மூவாயிரம் மலக்குகள் உதவியை கொண்டது. ஒரே நேரத்தில் மூவாயிரம் மலக்குகளை சேர்த்து அடிக்கக்கூடிய ஈமான் தான் நம்முடைய ஈமான். அவ்வளவு சாதாரணமான ஈமான் கிடையாது. அல்லாஹ் என்று சொன்னால், அல்லாஹ் ஏற்றிருக்கிறோம் என்று சொன்னால், அந்த அல்லாஹ் என்ற வார்த்தை நம்மால் கற்பனை செய்து பார்க்க முடியாது. இந்த காட்சியை கற்பனை செய்து பார்க்க முடியாது. நாம் சிந்திக்க சிந்திக்க நம்முடைய ஈமான் எவ்வளவு உயர்ந்தது என்பது நமக்கு தெளிவாக புரியும். இறுதியிலே முஸ்லிம்கள் வென்றார்கள். இஸ்லாத்திற்காக எதிராக, இஸ்லாத்திற்கு எதிராக அநியாயம் செய்த, அராஜகம் செய்த எழுபது மக்கத்து காபிர்கள், அபூஜஹல், உத்துபா, சைபா உட்பட மக்கத்து முக்கிய தலைவர்கள், குறைஷிகளின் முக்கிய தலைவர்கள், இஸ்லாத்தின் பக்கா விரோதிகள் பத்ர் போர்க்களத்திலே வெட்டி வீழ்த்தப்பட்டார்கள். அந்த எழுபது நபர்களையும் ஒரே கிணற்றில் போட்டு பெருமானார் புதைக்க சொன்னார்கள். இவர்கள் தான் ஒரு பாடம். ஈமானுக்கு எதிராக யாராக தோன்றினால் அவர்கள் கதி என்பதற்கு இவர்களை ஒரு படிப்படியாக பெருமானார் ஆக்கிவிட்டு அவர்களோடு பேசினார். அந்த ஜனாசாவோடு பெருமானார் பேசுகின்றார். இப்போதாவது விளங்கிக் கொள்ளுங்கள், அல்லாஹ் என்றால் யார், ரசூல் என்றால் யார், ஈமான் என்றால் என்ன யார், இப்போதாவது நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள் என்று பெருமானார் பேசிய செய்தியை அவர்களை அல்லாஹ் கேட்கும்படி செய்தான் என்ற செய்தியும் வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அளவுக்கு இந்த பத்ரு சஹாபாக்கள் புண்ணியம் பெற்றவர்கள், அந்த பத்ரு சஹாபாக்கள் பெரும் பாக்கியம் பெற்றவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையில சஹாபாக்கள் உட்கார்ந்திருக்கும் போது தர்த்தீப் என்னன்னா, முன்னாடி ஒரு ஆள் முன்னாடி தான் உட்காரும், பின்னாடி ஒரு ஆள் பின்னாடி தான் உட்காரும். இதுதான் தர்த்தீப், சபையோட தர்த்தீப். ஒரு சஹாபி வரார். அவர் வந்த பிறகு தானா எல்லாரும் எந்திரிச்சு முசாபா செஞ்சு வழி விட்டு முன்னாடி போங்கன்ட்டார். ஏன் இந்த மரியாதை கேட்டால், இவர் பத்ரு சஹாபி, இவர் பத்ரு போர்க்களத்தில் கலந்து கொண்ட சஹாபி. பத்ரு சஹாபாக்களுக்கு பெருமானார் அவ்வளவு அந்தஸ்தை கொடுத்திருந்தார்கள், அவ்வளவு மரியாதையை கொடுத்திருந்தார்கள். அல்லாஹுவும் இந்த உலகத்திலேயும் சரி மறு உலகத்திலேயும் சரி பத்ரு சஹாபாக்களை அல்லாஹு தாலா தனிமையான ஒரு கண்ணியத்தை ஏற்படுத்தி தந்திருக்கிறார். அவர்களுக்கு அங்கேயும் சிறப்பு இருக்கிறது, இங்கேயும் அவர்கள் கௌரவிக்கப்பட்டார்கள், கண்ணியம் செய்யப்பட்டார்கள், பாராட்டு விழாக்கள் எடுக்கப்பட்டார்கள். அதனால்தான் நாம் ஆண்டுதோறும் ரமலான் பிறை வரும்போதெல்லாம் அவர்களை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். கொண்டாட வேண்டும். அவர்களால் தானே ஈமான் கிடைச்சிச்சு, அவர்களால் தானே தீன் கிடைச்சிச்சு, அவர்களால் தானே இன்னைக்கு நாம் ஒரு முஸ்லீம் என்ற கெத்தோடு அல்லாஹ் எங்களோடு இருக்கிறான் என்ற ஒரு மரியாதையோடு வாழ்கிறோம் என்று சொன்னால் அவர்களுடைய மிகப்பெரிய தியாகம். ஆக அவர்களுக்காக நாம் துவா செய்ய வேண்டும். அவர்கள் பொருட்டால் நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். அதுதான் இந்த இரவு மிக சிறப்பாக இருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த பத்ரு நாளில் கொண்டும் அந்த பத்ரு சஹாபாக்கள் பரக்கத்தை கொண்டும் நம் அனைவர்களையும் கபூல் செய்வானாக, நம்முடைய அமல்களை கபூல் செய்வானாக. வாஹிரு தஅவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.